புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 25 தொடக்கம் 27. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். சிந்தனை. நேற்றைய நாளிலே இயேசு திருந்த மறுத்த கொராசின், பெத்சாய்தா, கப்பர்நகூம் ஆகிய நகரங்களை கண்டித்ததை நாம் வாசிக்க கேட்டோம். இன்று அதன் தொடர்ச்சியாக வருகின்ற பகுதியை வாசிக்கின்றோம். அதிலே இயேசு சிறுவர்களை போன்றவர்களுக்கு கடவுளின் அரசின் மறைபொருளை வெளிப்படுத்தியதற்காக விண்ணக தந்தையை புகழுகின்றதை நாம் காண்கின்றோம். தூய்மையான குழந்தைத்தனமான நம்பிக்கைக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக இருப்பது அறிவுசார் பெருமையாகும். தங்களை புத்திஜீவிகள் என்றும் ஞானிகள் என்றும் சொல்லிக் கொள்கின்றவர்கள் தங்கள் வாழ்வின் முடிவுகளை எடுப்பதற்கு பொதுவாக தங்கள் பகுத்தறிவிலேயே அவர்கள் தங்கி நிற்கின்றார்கள். இங்குள்ள பிரச்சனை என்னவென்றால், எமது நம்பிக்கை முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தாலும் இவர்கள் தங்களுடைய பகுத்தறிவாலே முடிவுகளை எடுக்க முனைவார்கள். எமது அறிவாலே ஆற்றலாலே நாம் கடவுளை கண்டுகொள்ள முடியாது. அதற்கு நம்பிக்கை என்ற கொடை எமக்கு வேண்டும். இந்த கொடை மூலம் கடவுள் எம்மோடு உறவு கொண்டு தாம் யார் என்பதையும் உண்மை எதுவென்பதையும் எமக்கு வெளிப்படுத்துவார். ஆக சிறுவர்களை போன்றவர்களே, அதாவது தாழ்ச்சியுள்ளம் கொண்டவர்களே கடவுளின் அந்த வெளிப்பாட்டை கேட்டு பதிலளிப்பர்.
இந்த வகையான தாழ்ச்சியான நம்பிக்கையில் இயேசு மகிழ்ச்சி கொண்டு அதற்காக தம் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார். ஏனெனில் அவரிடம் இருந்தே இத்தகைய நம்பிக்கை வருகின்றது. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அறிவாளிகள், ஞானிகள் என்று எண்ணம் கொள்கின்றோமா அல்லது சிறுவர்களை போன்றவர்கள் என்று கொள்கின்றோமா என்பதை அடிக்கடி நாம் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். கடவுள் முடிவில்லாதவர், புரிந்து கொள்ள முடியாத மறைபொருளானவர். அப்படி இருந்தாலும் அவர் அறியப்பட வேண்டியவரே. அவரை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு வழி அவர் தம்மை எமக்கு வெளிப்படுத்துவதன் மூலமே ஆகும். அவர் வெளிப்படுத்தலை நாம் எப்படி அறிய முடியும் என்றால் தாழ்ச்சி உள்ளம் கொண்டு சிறுவர்களாக வாழும் போதே ஆகும். இயேசு தம் சீடரிடம் கண்ட நம்பிக்கையை முன்னிட்டு விண்ணக தந்தையை புகழ்வதை இன்று சிந்திப்போம். எங்களுடைய நம்பிக்கையை இயேசு பார்த்து என்ன செய்வார்? அந்த நகரங்களை கண்டித்தது போல எங்களையும் கண்டிப்பாரா? அல்லது அவரது உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்து தந்தையை புகழுமா? செபம். ஆண்டவரே, எமது உள்ளங்கள் நீர் மகிழ்ச்சி கொள்வதற்கும் விண்ணக தந்தையை போற்றுவதற்கும் காரணமாய் அமைவனவாக. ஆமென்.